நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி மாஸ்டர் பிளான் பண்ணியிருக்காங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த நிலைமையில நம்ம இப்படியே விட்டு போகக்கூடாது. இது ஒரு சிறப்பான நம்ம செய்கை செய்யணும். இதுக்கு மேல மல்லி விஜய் கூட இந்த மாதிரி தனிமையில இருக்கவே கூடாது. அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு விஷயம் செய்யணும். என்ன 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 அடா நீங்களே யோசிச்சுட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நல்லா நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேராக நம்ம மல்லியோட வீட்டுக்கு தான் போக போறாங்க. அங்கே போயிட்டு ஒரு பிரச்சனையை கிளப்ப போறாங்க. போயிட்டு அவ அண்ணங்கிட்ட அப்படியே நாறு நாராக கிழிக்கிறதுன்னு சொல்லிட்டு வாங்க விஷுவலா டைரக்டா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா நேராக வீட்டுக்கு போயிட்டு அவ அண்ணன் டோரை தட்டுறாங்க. அவ அண்ணனும் அவங்க அண்ணியும் வராங்க. உடனே என்னையா பொண்ணு வளர்த்து வச்சுக்கிறேன், நைட்டு இருந்து வீட்டில் இல்லை, எங்கேயா போறா உன் தங்கச்சி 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 அங்கங்க போய் ஊர் மேய்ஞ்சினா அவங்க கூட போயிட்டு வந்துருப்பா. இவளுக்கு நாங்கள் வந்து வக்காலத்து வாங்கி எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறோமா, என்ன இதெல்லாம் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஊர் யாராவது கூட்டம் இங்கேயே நியாயம் போடுறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி கிளி கிளின்னு கிளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றது என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம அவங்க அண்ணன் முழிக்கிறாங்க. தேவையில்லாம என் தங்கச்சியை பத்தி தப்பா பேசுறீங்க, தங்கச்சி எல்லாம் அப்படி இல்லை, ஃபோன் பண்ணா ஃபோன் ரீச் ஆகல, என்னையா நினைச்சுன்னு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளி கிளின்னு கிழிச்சிடுறாங்க. காலங்காத்தால ஒரு பக்கம் அவ அண்ணனா வள்ளி உட்காந்து அழுதுன்னு இருக்காங்க. அதே சமயத்துல அவளுக்கு நம்ம மல்லிக்கு ஃபோன் வந்துக்கிறது, ஃபோன் ஆன் பண்ணது ரீச் ஆகிறது வந்து கால் வருது, மிஸ் கால் மாதிரி. உடனே ஃபோன் பண்றாங்க. உடனே கதறி கதறி அழுறாங்க. அவங்க அண்ணி அவங்க அண்ணன் பேசவே இல்லை. மல்லி உன்னை இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க, நைட்டு இருந்து நீ எங்க தான் போனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி கதறி அழுறாங்க. உங்க வீட்டுல இருக்காரு அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம் ஊருக்கு முன்னாடி வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னால உடனே மல்லி கண்ணு கலங்குது ஒரு பக்கம். உடனே விஜய்க்கு கோவம் வந்துடுது. மல்லி என்னாச்சு, மல்லி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே மல்லி நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. கேட்டதை செம கோவம் வந்துடுது விஜய்க்கு. வந்து வண்டியில உட்கார அப்படின்னு சொல்லிட்டு நேராக அக்காவை போய் பல்லா பல்லான்னு நாலு அடி போடுறாங்க. சப்பு சப்புன்னு அக்காவது மயிராவது எவ்வளவு நேரம் நான் பாத்துருக்கிறது அக்கா அக்கான்னு எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. போயிட்டு ஊர் முன்னாடி எப்படி அசிங்கப்படுத்திடலாம் என் பொண்டாட்டியை, என் பொண்டாட்டியை வந்த பின்னாடி விசாரிச்சுட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கலாம்ல, இவங்க எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு அங்கிருந்து அங்க இழுத்துட்டு போறாங்க. ஊர் முன்னாடி வச்சு என் பொண்டாட்டியை பார்த்து தப்பா பேசுறது இவ யாரு, இவ சொன்னா நீங்க என் மச்சானும் கேட்பீங்களா எல்லாரும் மாமனை, அவ்வளவுதான் பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறாரு. நைட் நானும் மல்லி தான் தனியா இருந்தாங்க. அவர் வந்து இதாச்சு இந்த மாதிரி தான் பிரச்சனை எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் அவருக்கு ஒரு பக்கம் கண்ணு கலங்கிறது. மாப்பிள்ளை நீங்க மட்டும் இல்லைன்னா நான் அவ்வளவுதான் செத்துட்டே இருப்பேன், என் தங்கச்சி வந்து என்கிட்ட என்னன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் முடிவெடுத்துலாம் தான் நான் சைலண்டா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன் தங்கச்சி தங்கங்க, தங்கம், தங்கத்தை என்னைக்குமே உரசி பார்க்காதீங்க, அது கோல்டு கோல்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அதை கேட்டது சந்தோஷப்படுறாங்க. நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சித்துக்கும் வயிறு தகதகன்னு பத்துக்கிட்டு எரியுது. ஐயோ கடவுளே, நான் எது நடக்கூடாதுன்னு நினைச்சேனோ அதே நடக்குதே, என் வாழ்க்கையில இந்த மாதிரி தொடர்பு வரக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ராஜேஸ்வரி கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்கறாங்க. ஐயோ மல்லியை நான் மன்னிச்சிடுறேன், நான் பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து மன்னிக்கிறதுன்றது பெரிய விஷயம். நான் உங்களால என்னைக்குமே மன்னிக்காம இருக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு மன்னிப்பு ஒவ்வொரு டைம் நான் தந்துட்டு இருக்கேன். ஆனா நீங்க தான் திருந்தாம திரும்ப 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 என்னை நோகடிச்சுட்டே இருக்கீங்க. என்னைக்குன்னா ஒரு நாள் நான் புயலா மாதிரி வெடிச்சிருவேன். அன்னைக்கு நீங்க கஷ்டப்படுவீங்க. அதை நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்க. என்னைக்குமே ஒரே மாதிரி இருக்காது காலம், இப்படியே சுத்தின்னு இருக்காது. என்னைக்கான ஒருத்தர் ரிவர்ஸை சுத்தி இப்பயே பாத்தீங்களா நிலநடுக்கம் வந்து அப்படியே சும்மா பூகம்பம் மாதிரி எல்லா தாவலையும் இடிஞ்சு விழுது. ஒரு பக்கம் நார்மலா இருக்கிற கொட்டை அந்த குளம் மாதிரி இருக்கிற தண்ணி அதுவே அப்படியே சும்மா ஆடுது, அது அப்படியே பொழக்குது. உலகம் அழிகிறதுக்கான ஆரம்பம். இந்த மாதிரி கேடு கெட்டவங்க இருக்கிறதுனால தான் உலகம் அழிகிறதுக்கான ஆரம்பம் ஆயிரம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையில எப்படி சந்தோஷமா இருக்கணும், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம நம்ம சந்தோஷம் நம்ம தேடிக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டு தேவையில்லாம இவங்களை கஷ்டப்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்தி எதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கிற கொஞ்ச நாள் எந்த நிலைமையில என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பாவங்க எத்தனை கணக்கான மக்கள் வந்து அப்படியே சும்மா வீடு இடிஞ்சு விழுந்து இறந்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு பக்கம் இதா இருக்கு. இன்னும் என்னென்னலாம் பேரு பேராபத்து வர காத்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாத்தையும் ஒரு பக்கம் எதிர்கொண்டு நம்ம போயாகணும். நாம என்ன பூமிக்கு தரோம்லோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி தரோம். அந்த மாதிரி தான் நம்ம மல்லியம். மல்லியை பொறுத்த வரைக்கும் நல்லதே தந்தா நல்லதே தருவாங்க, கெட்டதே தந்தா கெட்டதே தருவாங்க. அவங்களால வேற எதுவும் பண்ண முடியாது, நோ ஆப்ஷன். நம்மளை ஒருத்தர் கொல்ல வராங்கன்னா அந்த இடத்துல நம்ம தடுத்தாகணும், எதனா ஒன்று பண்ணி தான் ஆகணும். கொல்லிட்டு விட்றான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகவும் முடியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி யூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.